அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு வீடியோவை உங்களோட வந்து பதி பகிரலாம் பார்க்குறேன். சூரியன் சுக்கிரன் இணைவு, இதை பற்றி நம்ம எந்த வீடியோ இது வரைக்கும் போட்டதில்லை. இப்போ நம்ம இந்த இணைவு வந்து யோகமாக இது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், சூரியனோட சுக்கிரனும் புதனும் இணைஞ்சே தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிரகங்கள் எப்போவுமே ஒரு முக்கூட்டு கிரகங்கள் சொல்லுவது சூரியன், சுக்கிரன், புதன். இந்த சுக்கிரனோட எந்த கிரகங்கள் இணைந்தால் என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த வீடியோ வந்து வச்சுக்கலாம். ஓகே, பார்த்துக்கலாம். சுக்கிரனோட முதலில் சூரியன் இணையும் போது சுக்கிரனை அஸ்தங்கம் படுத்தி ஒரு குறிப்பிட்ட டிகிரியில இருந்த அஸ்தங்கம், அது அந்த விளக்கம் நம்ம இதுக்குள்ளார வேண்டாம். இப்போ சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த சுக்கிரன் ஒரு பதினே பதினஞ்சு டிகிரிக்குள்ளார வராருன்னு வச்சுங்க சூரியனோட, அவர் அஸ்தங்கம் அடைஞ்சிருவார். அப்போ அந்த அமைப்பில் அவர் அஸ்தங்கம் அடையும் போது என்ன பண்ணுவார், சுக்கிரன் கிட்ட இருக்கக்கூடிய காரகத்துவங்கள், ஆதிபத்தியம், இதை ரெண்டையுமே சூரியன் தன்னுடைய இழுத்து அவர் வந்து த தன்னுடைய திசையில அந்த சுக்கிரன் தரக்கூடிய வேலையை அந்த சூரிய பகவான் செஞ்சிருவார். இதுதான் சூரியன் சுக்கிரன் இணைவுக்கு நடக்கக்கூடிய பலன். சரிங்களா? கண்டிப்பாக அது நல்ல பலன். நம்ம அந்த அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த அஸ்தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு அறுபது சதவீதம் பெரிய தோஷத்தை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் சுக்கிரன்கிட்ட இருக்கக்கூடிய காரகத்தையும் ஆதிபத்தியத்தையும் சூரியன் கவர்ந்து இழுத்து சூரியனுடைய திசை வரணும். சூரியனுடைய திசை வரலன்னா சூரியனை சுக்கிரன் சுக்கிரனை சூரியன் அஸ்தங்கப்படுத்தி அங்கே ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கணும். இந்த அஸ்தங்க தோஷத்துக்கு சில விதிவிலக்கு இருக்கு. ஓகேங்களா? என்ன விதிவிலக்கு இருக்கு? சுக்கிரன் ஆட்சி பலத்திலோ உச்ச பலத்திலோ அல்லது திக்பலத்திலோ இருந்தால் அஸ்தங்க தோஷம் நிவர்த்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர அதியோகத்துல, ஓகேங்களா, இந்த சுக்கிரனும் சூரியனும் இருக்கும்போது, அதாவது பௌர்ணமிக்கு முந்தைய ஒரு மூணு நாள், பௌர்ணமிக்கு பின் பௌர்ணமிக்கு பிந்தைய ஒரு மூணு நாளில் சுக்கிரன் இருக்கும்போது இங்கே அவர் அஸ்தங்கம் பெற்றாலும் மீண்டும் அஸ்தங்கம் தோஷம் நிவர்த்தி அடைஞ்சிரும். அப்ப சுக்கிரனுடைய காரகத்துவங்களான மனைவி, ஆஹ் தாம்பத்தியம், ஆஹ் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு காரு, சரிங்களா, ஆடம்பரமான வீடு, இந்த காரகத்துவம்லாம் நல்ல சிறப்பாக தன்னுடைய திசையில கொடுத்துருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, சுக்கிரனோட ஆஹ் அடுத்த கிரகம் சந்திரன். சரி, இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சுக்கிரனோட சந்திரன் எப்பவுமே இணையக்கூடாது. இணைஞ்சிச்சுன்னா அங்க அவர் அமாவாசை சந்திரனா இருப்பாரு. சுக்கிரனின் உடைய ஒளியை சந்திரன் கவர்ந்தெழுத்து சுக்கிரனை டம்மியாக்கி இவர் வலுவா இருப்பார். இது ஒரு வீடியோ போடும்போது ஒருத்தர் போட்டார், சந்திரன் சுக்கிரன் வீடியோ அந்த ஒரு பதிவு போடும்போது நான் சொன்ன பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அது அவருக்கு பொருந்தலை அப்படின்னு. சார், நான் வெறும் அந்த விஷயங்களை மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கேயாவது இருந்து குருவின் பார்வை சந்திரனுக்கும் சுக்கிரனும் கிடைச்சிச்சுன்னா அங்க சுக்கிரனின் காரகத்துவமும் ஆதிபத்தியம் கெடாது, சந்திரனின் காரகத்துவமும் ஆதிபத்தியமும் கெடாது. இந்த விஷயம்னா நல்ல மனசுல நிறுத்தி வச்சுருங்க, ஓகேங்களா? சரி, சந்திரனோட சுக்கிரன் இணையும் போது சுக்கிரன் பாதிப்படைஞ்சு சந்திரன் வலுவடைவார். அப்ப சந்திரன் வலுவடையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு தாய் தாய்க்கு மகனுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு முறை, பாசம் இதெல்லாம் நல்லா இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்கும். சாப்பாடு வந்து முக்கியமான கிரகம் சந்திரன். குறிப்பா அரிசி சாதம், இதுக்கெல்லாம் அரிசி விளையக்கூடிய இடமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கும். அந்த மாதிரி சில பல விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி மனசு சந்திரன், மனசு எப்பவுமே தெளிவா இருக்கும், ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தினசரி வருமானத்திற்கான கிரகம் வந்து சந்திரனும் சுக்கிரன் தான். அப்ப சந்திரன் வலுவா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தினசரி வருமானம் நல்ல ஒரு அமைப்புக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. சரி, சுக்கிரனோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். இது வந்து பிருகுமங்கல யோகம்னு சொல்லப்படுது. சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பகை பெற்ற கிரகங்கள் கிடையாது, சமமான கிரகங்கள் தான். ஓகே, அந்த வகையில் இவர்கள் ரெண்டு பேரும் இணையும் போது பிருகுமங்கல யோகம்னு சொல்லப்படுது. இது நல்ல அருமையான ஒரு யோகம். நிலபலம், வீடு வீடு வண்டி வாகனம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த காவல்துறை, இந்த உயர்ந்த போஸ்டில் இருக்கிறது, அந்த அதிகாரம் மிக்க ஒரு அதிகாரம், கட்டிடம், இதை சார்ந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், அதன் மூலியம் நமக்கு வந்து ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புல அந்த பிருகுமங்கல யோகத்தில் இருக்கும். ஆனா இங்கேயும் சுக்கிரன் பாதிப்படைவார், செவ்வாய் வலுவடைஞ்சிருவார். அதனால இங்கேயும் சுக்கிரன் வந்து ஒரு பாதிப்பில் இருப்பார். சுக்கிரன் வந்து பொதுவா ஒரு எந்த எந்த ஒரு ஜாதகத்திலையுமே தனித்து இருப்பது நல்லது. அவர் வந்து யாரோடையும் சேராம இருப்பது ரொம்ப நல்லது. குறிப்பா புதனோட மட்டும்தான் சுக்கிரன் சேரலாம், வேற எந்த கிரகத்தோடையும் சேரக்கூடாது. அப்ப செவ்வாயோட சேரும்போது தன்னு தாங்கிட்ட இருக்கிற பலத்தை பூரா செவ்வாய் கிட்ட கொடுத்துட்டு அவர் அங்க எம்டி ஆயிடுவாரு. செவ்வாய் திசை நல்லா இருக்கும், சுக்கிர திசை நல்லா இருக்காது. ஒருவேளை அந்த பிருகுமங்கல யோகம் துலாத்திலேயோ ரிஷபத்திலேயோ நடந்துச்சுன்னா ரெண்டு கிரகத்தினுடைய தசையும் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. சரி, அதே மாதிரி ஒருத்தர் கேட்கிறாரு, செவ்வாயும் சுக்கிரனும் கன்னியில இருக்குது சார், அப்ப எந்த திசை நல்லா எந்த திசை நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போவும் நான் சொல்றேன், செவ்வாய் திசை நல்லா இருக்கும், சுக்கிர திசை நல்லா இருக்காது. இதுக்கு ஒரு விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுன லக்னமா இருந்தால் இதுக்கு விதிவிலக்கு. எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு வீடியோல வந்து ஷேர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம நம்ம பொதுவான ஒரு கருத்துக்களை போடுறோம், ஆச்சுங்களா? சரி, அதுக்கப்புறம் சுக்கிரனோட புதன் சேர்றது அருமையான யோகம் சார். ஆய கலைகள் அறுபத்தி நாலு கலையும் உங்களுக்கு வரும் சார்.
மிகப்பெரிய ஒரு விஷயம் சரிங்களா? பாட்டு போட்டி, பாட்டு திறன், பாட்டு போட்டி, எழுத்து போட்டி, கவிதை, கட்டுரை, சினிமா, ஆடல், பாடல், அத்தனை டேலண்ட்டு உங்கள்கிட்ட இருக்கும். சுக்கிரன் புதன் மட்டும் இருக்கணும், வேற எந்த கிரகங்களுடைய தொடர்பு, சேர்க்கை, பார்வை எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த ரெண்டு கிரகங்களுக்கு அது நட்பு வீடா இருந்துச்சுன்னா அபாரமான ஒரு அமைப்பா இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் இணைவு தனித்து ரிஷபத்தில் இருந்தால் யோகம், மிதுனத்தில் இருந்தால் யோகம், அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னியில் இருந்தாலும் யோகம், துலாத்தில் இருந்தாலும் யோகம், மகரத்தில் இருந்தால் யோகம், கும்பத்தில் இருந்தால் யோகம். மற்ற இடங்களில் அது ஒரு ஓரளவுக்கு நியூட்ரலான ஒரு பலனை தான் செய்யும் அப்படின்பா. அப்ப சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது கூடுதல் பலம், நல்ல ஒரு அமைப்பு. எங்கேயாவது இருந்து குரு அஞ்சு ஒன்பதாம் பார்வையாக அந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். மிகப்பெரிய ஒரு கவிஞன், எழுத்தாளன், இந்த சினிமா ஃபீல்டு ஓகேங்களா, கவிதை, கட்டுரை எழுதுறது, டைரக்ஷன் பண்றது, அத்தனை விஷயமும் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு சுக்கிரனோட குரு பகவான் சேருது. இதை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். குரு சுக்கிரன் இணையம் வந்து எந்த வகையிலும் திருமண வாழ்க்கைக்கு நல்லது அல்ல சரிங்களா? ஆண் வாரிசை தடுக்கும், கணவன் மனைவி தாம்பத்திய குறைபாடு பிரச்சனை வரும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், இவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகருக்கு ஒரு கேவலமான ஒரு அவப்பெயர்களை வந்து ஏற்படுத்தும். ஆனா ஜாதகர் நல்லா தான் இருப்பார், நல்லா புரிஞ்சுங்க. இந்த அமைப்பு தான் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவுக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் ஆஹ் சனி பகவானும் சேர்றாங்க. சுக்கிரன் சனி சேரும்போது எங்க என்ன மாதிரி பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சனி சேரும்போது அது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா சில ஜாதகங்களை நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், அது நான் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமாக கூட அது மாறி இருக்கு. ஆனா இங்கேயும் சனி தசை யோகத்தையும் சுக்கிர தசை அவயோகத்தையும் கொடுத்துருது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு விதிவிலக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த இணைவு வந்து ரிஷப துலாம்ல நடந்துச்சுன்னா ரெண்டு தசையும் யோகத்தை தான் சார் கொடுக்கும். அப்புறம் இந்த இணை வந்து நாலாம் இடத்துல இருக்கு, எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, நாலாம் இடத்துல இருக்கு, இங்க ஆட்சி உச்சம் எதுவுமே பார்க்க வேணாம். ஏன்னா சுக்கிரன் நாலாம் இடத்துல திக்பலம் அடைவாரு. அந்த அமைப்புல வந்து அந்த மனிதருக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் சுக்கிரனின் காரகத்துவமான திருமணம், காமம், கலத்திரம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாகவே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, சுக்கிரனோட ராகு சேரும்போது சேரக்கூடாது சார். சுக்கிரனோட ராகு சேரும்போது சுக்கிரன் கிரகண தோஷத்தை அடைவார். அதாவது கிடைக்காத தாம்பத்தியம் அல்லது கிடைக்காத மனைவி அல்லது தாமத திருமணம் அல்லது தாமதமாக மற்ற எல்லா விஷயங்களும் சுக்கிரனின் காரகத்துவங்கள் முழுவதும் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதை எல்லாமே கொடுத்துருவார். அல்லது இதுலேயே அதீத எண்ணத்தையும் கொடுத்துருவார். முதல்ல தாமதம், அது இப்படி இணையறாங்களா, அதாவது ராகு வந்து சுக்கிரனை நோக்கி போறாரா அல்லது சுக்கிரனை விட்டு விலகி போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு இந்த முடிவை நம்ம வந்து எடுத்துக்கணும். இருந்த போதிலும் ராகு சுக்கிரனுடைய இணைவு நல்லது அல்ல, பல விஷயங்களில் அது நல்லது அல்ல, அதீத ஆசைகளே இங்க வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனோட கேது சார் நல்லா பாருங்க, எதையும் வளர்க்கக்கூடிய கிரகம் கேது. ஆனா அதுல ஒரு தடையும் ஒரு விரக்தியும் கொடுத்துரும், ஒரு சேஞ்சிங்கும் கொடுத்துரும். அப்ப சுக்கிரனோட கேது சேரும்போது பாத்தீங்கன்னா ராகு அளவுக்கு அது அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் இல்லை நான் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுத்துருது. ஓகேங்களா? அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சிறப்பான யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த சுக்கிரன் வந்து இந்த மாதிரி இருந்தா நல்ல பலன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சுக்கிரனோட இணையக்கூடிய கிரகங்கள் சார், இந்த சூரியன் சுக்கிரன் பலன் சொல்லும்போது நான் இன்னொரு விஷயம் அதை சேர்த்து சொல்லணும். இந்த சூரியன் சுக்கிரன் எந்த குழந்தைங்களுடைய ஜாதகத்தெல்லாம் சேர்ந்திருக்கோ அந்த குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா கண்டிப்பாக யோகத்தை இருக்கும். அதே மாதிரி அவங்க பரம்பரையில ரெண்டு திருமணம் செஞ்சவங்க இருப்பாங்க, அரசு வேலையில இருப்பாங்க. சரிங்களா? இந்த அமைப்பு எல்லாமே உண்டு. அதை நான் சூரியன் சுக்கிரன் இணைவுல சொல்லும் போது அங்கே விட்டுட்டேன், இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப சுக்கிரன் வந்து ஒரு இயற்கை சுபகிரகம் என்பதால் அவர் எந்த கிரகத்தோட தொடர்பு கொண்டாலும் அந்த கிரகத்தை வந்து பலப்படுத்தி தான் பல பலகீனம் அடைஞ்சிருவார். அந்த மாதிரி அமைப்பு தான் இங்க சுக்கிர பகவானுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? ஜாதகத்தை பார்த்த உடனே மேலோட்டமா நீங்க டக்குன்னு உங்களுடைய ஜாதகத்திலிருந்து இந்த விளக்கங்களை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வழக்கம் போல நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முழுசாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் நண்பர்கள், தெரிந்தவர்கள், வாட்ஸ்அப் குரூப்லலாம் நம்மளுடைய வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய வீடியோவுக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அதே நேரத்தில் நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ரூபாய் ஐநூற்றஞ்சு ரூபா ஜிபே பண்ணி விட்ருங்க. முழு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி பத்து ரூபா பண்ணி விட்ருங்க. ஒரு நாள் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளார பண்ணிட்டீங்கன்னா அன்றைய தினத்துக்குள்ளாரே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பார்த்து பலன் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.